போதே வாஸ்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வாஸ்து கெடுக்குமா கொடுக்குமா?
வாஸ்து கெடுக்குமா அப்படிங்கிறத விட இன்னைக்கு வந்து வாஸ்து நிபுணர்கள் வந்து வாஸ்துவை கெடுத்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரிகிறது. அதாவது மக்கள் வந்து தரையில நீச்சல் அடிக்கிறத பார்த்துட்டு நல்லா நீச்சல் அடிக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. வாஸ்து நம்ம நிறைய இடங்களுக்கு போகும்போது சொல்றாங்க, நாங்களும் வாஸ்து பார்த்து தான் சார் வீடு கட்டியிருக்கிறோம், எங்களுக்கு வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அங்கே போய் பார்க்கும்போது நமக்கு அங்கேயும் வாஸ்து தன்மை குறைவாக தான் இருக்குது. சரி, நான் அப்படி ஒரு சில வீடுகள்லாம் நம்ம பார்க்க போகும்போது எதிர்த்த வீட்லேயும் வந்து வாஸ்து பார்த்து தான் சார் வீடு கட்டுறாங்க, வாஸ்து நிபுணர் வந்து நேற்று கூட வந்துட்டு போனாங்க, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் கூட வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாஸ்து அமைப்பு இல்லை. சரி, வாஸ்து அமைப்பு நம்ம வெளியிலேருந்து பார்த்தா எப்படி கரெக்டாக தெரியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். வெளியிலேருந்து பார்த்தா கட்டாயம் தெரியும். என்ன அப்படின்னா காம்பவுண்டு காம்பவுண்டுங்கிறது தான் வாஸ்துவோட ரொம்ப ஒரு முக்கியமான ரோல். அதாவது காம்பவுண்டு சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு வந்து நல்ல முறையில் வந்து அந்த வாஸ்து வந்து வேலை செய்யும். இப்போ நம்ம கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் முதல்ல கேட்ட உடனே நம்ம சொல்லுவோம், அதாவது பழைய வீடுகளாக இருந்தால் சுற்றிலும் இடம் இருக்கா அப்படிங்கிறத கேட்போம். புது வீடாக இருந்தால் நம்ம வந்து அந்த இடத்த வந்து பார்க்க வரணும். பார்த்துட்டு டிகிரி செக் பண்ணுவோம். அதாவது நார்த் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குதா, ஒரு அஞ்சு டிகிரி விலகி இருக்குதா, ப்ளஸ் மைனஸ் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அது வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அளவெடுத்து அது ஒரு டிராயிங் கொடுத்து வீடு கட்ட சொல்லுவோம். அப்படி இருக்கிறதுனால காம்பவுண்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம கூப்பிடுற கிளைண்ட்டே சொல்லுவோம், நம்ம வந்து வாஸ்து பார்க்க வரமாட்டோம், காம்பவுண்ட் வந்து நீங்கள் சரியான முறையில் அமைக்கலை அப்படின்னா நம்ம வரமாட்டோம் அப்படிங்கிறது வந்து முதல்ல நம்ம கிளைண்ட்டை சொல்லிடுவோம். இப்போ வந்து நிறைய நபர்கள் வந்து வாஸ்து கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. வாஸ்து வந்து இப்போ ஒரு நாள் அல்ல ஒரு ஒரு வார பயிற்சி, ஏதோ ஒரு பயிற்சி எத்தனை நாளுங்கிறது இல்லை, நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு உடனே இவங்க ஒரு வாஸ்து நிபுணராகி நிறைய வீடுகளை போய் அதை இதுன்னு உடச்சி கெடுத்துடுறாங்க. இப்போது என்னோட கிளைண்ட் ஒரு வீடே வந்து வடமேற்கில் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல இடத்துல தான் இருந்தது. அதை வந்து அவங்க வீட்டில் வந்து திருமண தடையாக இருக்குது அப்படிங்கிற ப்ராப்ளம் இருந்திருக்கு அந்த வீட்டில். உடனே இவங்க போயிட்டு திருமண தடை அப்படின்னா படித்த உடனே வடமேற்கு பாதிச்சிருந்தா திருமண தடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற பாத்ரூம் டாய்லெட்டை உடச்சி விட்டுட்டு ஒரு மூணே நாளில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு ஆறு மாதம் ஆகிட்டு அதை பற்றி அங்கே இருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கல, எதுவுமே சம்பந்தங்கள் அவங்களுக்கு புதுசாகவும் வரல. அவங்க நிறைய திரும்ப திரும்ப கூட கொஞ்சம் தான் பிரச்சனை ஆகிருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இந்த இப்போ நிறைய வாஸ்து நிபுணர்கள் வந்து வடமேற்கை பிடிச்சிட்டாங்க. வடமேற்கில் வந்து பாத்ரூம் டாய்லெட் வரக்கூடாது, அப்புறம் வந்து வடமேற்கில் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. வடமேற்கு வடமேற்குங்கிறது வடமேற்குங்கிறது முக்கியம்தான். ஆனால் அதுக்காக நம்ம வந்து அங்கே பாத்ரூம் டாய்லெட்லாம் அமைக்காமல் நம்ம வந்து டிசைன் பண்ண முடியாது. வடமேற்கில் தான் பாத்ரூம் டாய்லெட் வரணும். அதை வந்து நம்ம டிசைன் எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு டிசைனாக வர்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாஸ்து கிளாஸ் ஒன்று நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த கிளாஸ் எல்லாமே வந்து இலவசமாக தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதாவது அங்கே வந்து போகிற அவங்க இந்த செலவுகள் மட்டும், அவங்க தங்கிறது, இந்த மாதிரி இந்த கிளாஸ் நடத்துகிற இடங்களுக்கு இதுக்கான செலவுகளை மட்டும் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம வாஸ்து கிளாஸை வந்து இலவசமாக பண்ணுறதா ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது நீங்கள் பார்க்குற யாரா உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது அதில் ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு நம்ம எப்போ அந்த கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறோம், என்ன ஏது டீட்டெயில், அது எத்தனை பேர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு பிளான் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் வாஸ்து கிளாஸு இலவசம் அப்படின்னா ஏதோ சாதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக யோசிக்க வேண்டாம். இப்போ நம்ம வந்து அதில் ஒரு இருபத்தஞ்சி வருட அனுபவம் இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த கிளாஸ் வந்து எப்படி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இப்போ காசு வாங்கிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போகிற மாதிரி இந்த கிளாஸ் இருக்காது. உங்களுக்கு வந்து தொடர்ந்து அது பயிற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நீண்ட நாள் இதை படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபீஸை கட்டிட்டு நம்ம படிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி வாஸ்துக்கலை கிடையாது. வாஸ்துக்கலை அப்படிங்கிறது நீங்கள் நெடுநாள் கொஞ்சம் பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம போகிற வீடுகள் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பேசிக்கான சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து நாலு மூலைகள் தானே, நாலு திசைகள் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது வாஸ்துல வந்து. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள்.
வாஸ்து கெடுக்கிறதையும் கொடுக்கறதையும் பிரித்து அழகாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.